வணக்கம் viewers, welcome to Kanni Vedi channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, முட்டாள்கள் பண்ண தரமான சம்பவங்களை தான் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே நம்ம எல்லோரும் ட்ரெண்டிங்கான வீடியோவை நம்மளும் பண்ணணும்னு சொல்லிட்டு நினைப்போம். அந்த மாதிரி தான் இந்த அக்கா பண்ண வீடியோவை ஒருத்தரும் பண்ணலான்னு சொல்லிட்டு வந்திருக்காரு. அப்படி பண்ணும்போது ஏன்டா பண்ணுறோன்ற அளவுக்கு அவருக்கு ஒன்று நடந்திருக்கு.
ஐயோ போச்சே.
இல்லைங்க, கொசு கடிச்சா நம்ம என்ன பண்ணுவோம்? ஒன்று துரத்தி விடுவோம், இல்லை கையால் அடிப்போம். அதுக்கு இவன் என்ன பண்ணியிருக்கான் பாருங்க. ஓங்கி அடித்தா 1.5 டன் வெயிட்றான்னு அக்கா குத்த போக தலைவன் மோட்டர் விளாக் பண்ணலான்னு சொல்லிட்டு வண்டி எடுத்துகிட்டு போனால் கடைசியில் வந்தான் பாருங்க ஒருத்தன். ஏங்க நீங்களே சொல்லுங்கள், கழுதை கக்கா போகிற இடத்துல கசமுசாவாக கையை வச்சு சிக்கலாக்கா பண்ணா என்னங்க பண்ணா அந்த கழுதை? அதுவும் எவ்வளோ பொறுத்து பார்த்துச்சு, கடைசியில் பொறுமை இழந்து என்ன பண்ணிச்சு நீங்களே பாருங்க.
ஐயோ
இவங்களை பார்த்தா எனக்கு என்னவோ காப்பாற்ற வந்த மாதிரி தெரியல.
டேய், உன்னை பார்த்தா எனக்கு ஒரிஜினல் டாக்டர் மாதிரியே தெரியலடா, ஏதோ எமே மப்டியில வந்த மாதிரியே தெரியுது.
தலைவனுக்கு என்னைக்காவது யாருக்காவது ஹெல்ப் பண்ணனா அன்றைக்கி நாளே ஓடாதுன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணுமே, எவன்டா இது ரோட்டில் வச்சுன்னு தள்ளி விடலான்னு விட்டார். என்னடா இந்த மூஞ்சில் எங்கே வாய் இருக்குன்னே தெரியலேன்னு சொல்லிட்டு தலைவன் ராஜதந்திரத்தை பாருங்க எப்படி கண்டுபிடிச்சிருக்கான். புதுசாக வண்டி வாங்கியிருக்கோமே எங்கே விடலான்னு பார்த்தவர் கடைசியில் எதிரில் இருக்கிற வண்டியில் விட்டுட்டாரு. யாரா இந்த பொண்ணு அழகாக இருக்கான்னு சொல்லிட்டு தலைவன் பார்த்துட்டே போய் என்னம்மா அசிங்கப்பட்டிருக்கான் பாருங்க. ஆனாலும் அந்த அசிங்கத்தை மறைக்க என்னம்மா மேட்ச் பண்ணான் பாருங்க. அட எவ்வளோ முட்டாள் வீடியோ நம்ம பார்த்துருப்பாங்க. ஆனால் இவங்க பண்ணாங்க பாருங்க. இவங்க பண்ணதுக்கப்புறம் எவ்வளோ ஃபீல் பண்ணியிருப்பாங்கன்னு நினச்சி பார்த்தா நம்மளுக்கு ரொம்ப ஃபீலிங்காக இருக்குங்க.
No, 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 no.
அட ஏன்டா பெட்ரோல் போடும்போது வண்டி ஆட்டுறேன்னு கேட்டால் டேங்கோட அஸ்திவாரம் வரல பெட்ரோல் போகணுமா, அதுக்கு தான் இப்படி ஆட்டிட்டு இருக்கானா.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
நாளைக்கு தான் தான் காதலி வராங்களேன்னு சொல்லிட்டு தலைவன் தலைகால் புரியாமல் தலைக்கு போகிற மருந்து அளவுக்கு அதிகமாக போட்டார். அதன் விளைவு யாரடா இவனுங்க வளைச்சி வளைச்சி ஃபோட்டோ எடுக்கிறானுங்களேன்னு சொல்லிட்டு நம்மளும் பார்க்கலான்னு பார்த்தா, இல்லை இல்லை, நீங்கள் என்ன தான் சொல்லுங்கள், இந்த மாதிரி சுச்சுவேஷன் நம்ம வாழ்க்கையில் என்னைக்காவது ஒரு நாள் நம்ம எல்லாரும் அனுபவிச்சிருப்போம். ஆமாண்ணா கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏங்க நம்ம ஒரு இடத்துல உட்காரும் போது கொசு கடிச்சா நம்ம என்ன பண்ணுவோம்? அந்த இடத்த விட்டு போதானே பார்ப்போம். இவன் என்ன பண்ணியிருக்கான் பாருங்க.
லூஸ் இல்லனே மென்டலு.
ஏங்க நார்மலாக இருக்கும்போது கூட கேம் விளையாட மாட்டானுங்க. போதையில் இருக்கும்போது என்ன மாதிரிலாம் ஆட முடியாதுன்னு சொல்லி ஒருத்தர் வாயை கொடுத்து என்னமா வந்து வாங்கிட்டு போனார் பாருங்க. நம்ம வீடியோ டைட்டிலுக்கு தரமான முட்டாள் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அக்கா தான். கொஞ்சம் மிஸ் ஆயிருந்தாலும் கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் விட்ட வேண்டியதுதான். டிவி சரியாக தெரிய மாட்டேங்குதுன்னு சொல்ல அவங்க ஒய்ஃப் என்ன சொல்லியிருக்காங்க, ஆப்ரேட்டர் சொன்னதை திருப்பி சொல்லியிருக்காங்க.
சொல்லுங்க.
டிவி சரியா தெரியலங்க.
கிட்ட போய் உட்காந்து பாருங்கம்மா.
ஏங்க வேலை செய்கிற இடத்துல ரெண்டு முட்டாள் நண்பர்கள் சேர்ந்தா என்ன நடக்குன்றத இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கங்க.
Around the Christmas tree at the Christmas party hop.
மாப்பிள்ளை சொன்னா கேளு, இது கையில் குத்த வேண்டிய குத்துறா. டேய் கையில் என்னடா குத்துறது, நான்லாம் கால்பந்து வீரர், காலில் அடிக்கிற பவரை மட்டும் பாருன்னு சொன்னாங்க.
பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன. மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை, நீயே இப்ப மாவு கட்டு பரம்பரை ஆகிட்ட.
ஏன்டா இவ்வளோ செலவு பண்ணி பண்ணுறீங்க? ஏக்கா நீ கொண்டாட போகிற கடைசி பர்த்டே இதானக்கா? எது கடைசியா?
டீ கடைய டீ கடையாக்கி இந்த ஊரை போர்க்களமாக்கிட்டாங்களே.
ரெண்டு பேரும் டான்ஸ் ஆடி எவ்வளோ நாள் ஆச்சு, டான்ஸ் ஆடி என்னடி சம்பவம் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு, ஒரு சம்பவம் பண்ணலாமான்னு சொல்லிட்டு பண்ணாங்க பாருங்க. ஃபோட்டோ ஷூட்டு தானே பேஷா பண்ணலாமேன்னு சொல்லிட்டு தாவி வந்த அக்கா, ஏண்டா இதை தாண்டதெல்லாம் பெரிய விஷயமானு தாண்டினவர். அதான் வீட்டில் யாருமே இல்லையே, ஒரு ரீலை போடுவோன்னு போட்டாங்க. எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறது முக்கியம் இல்லைங்க, அதுக்கு கரெக்டான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இல்லைன்னா இந்த மாதிரி தான் அடி வாங்கணும். இந்த சவாலை பண்ண முடியல, நம்ம தலைவனால் மட்டும் தான் பண்ண முடியும்னு பசங்க உசி பேத்தி கூட. என்னக்கா வண்டி புதுசாக இருக்கு, ஓட்டினதே இல்லடா தம்பி, அப்போ ஓட்ட வேண்டியது தானேன்னு கேட்டா, மச்சான் உன் வண்டியை கூட கொஞ்சம் டோக் போட்டு குத்துறேன்னு சொல்லிட்டு கேட்டாங்க. மச்சான் கவலையப்படாத, கால் நூற்றாண்டுக்கும் உன் வீடியோ தான் பேசப்படும்னு சொன்னாங்க. கடைசியில் கண்ணீர் அஞ்சலி ஓட்ட வச்சுட்டானுங்க. டே மச்சான் நம்ம சர்வீஸ்லேயே இன்றைக்கி தான் இந்த 65 இன்ச்சு LED TV பார்த்துருக்கோம். சரி சரி இதை பத்திரமா மாட்டணும்னா நம்ம ரெண்டு பேரும் இந்த ரெண்டு ஏணியில் ஈக்குவலாக ட்ராவல் பண்ணால் தான் மாட்ட முடியும்னு சொல்லிட்டு போனாங்க. கடைசியில் மாட்டிக்கினாங்க.
खत्म, bye bye, tata, good bye, गया ना ना ना।
என்னடா ரேஸில் ஒருத்தனையும் காணோன்னு பார்க்குறீங்களா? அவனுங்களாம் எப்பயோ ஓடிட்டாங்க.
என்னது சால்ட்டு எவ்வளோ போட்டாலும் உப்பு கம்மியாக இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீலாக இருக்கேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காரு பாருங்க அவர். முக்கியமான நியூஸை முக்கியமான நேரத்தில் போடணுங்க. அப்படி போடலான்னு சொல்லிட்டு தலைவன் பார்க்கும்போது குறுக்கில் வந்தாக்கா என்ன பண்ணியிருக்காங்க பாருங்க. ஏங்க ரேஸ் எல்லாம் ஆம்பளைங்க மட்டும் பண்ணுறது இல்லைங்க, எங்களுக்கும் வரும் பாருங்கன்னு சொல்லிட்டு அக்கா என்ன பண்ணியிருக்காங்க பாருங்க.
ஆறிலும் சாவு நூறிலும் சாவு பகைவரின் உலகினிலே.
ஏண்டா ஒழுங்கா லாரியை நிறுத்தி தொலைடா, அப்போ தான் நான் அடுத்த லோடுக்கு மண் அள்ளி போட முடியும். டேய் ஒழுங்கா நிறுத்துறா, மெட்டீரியல் அங்கே விழுந்துடுச்சு. பொதுவாகவே நம்ம பார்த்த வீடியோ தான் 1-2 முட்டாள் தான் இருப்பாங்க. இந்த கிரிக்கெட் விளையாண்ட முக்கால்வாசி பேரும் முட்டாளாக தாங்க இருக்கானுங்க. ஒரு ஃபீல்டிங் பண்ணுறதுக்கு ஒரு ரன்னுக்கு எவ்வளோ ரன்னு கொடுத்துருக்கானுங்க பாருங்க. ஆனால் பக்கத்து வீட்டில் பால் வந்துச்சேன்னு சொல்லிட்டு எடுக்க போனாங்க. கடைசியில் என்னாச்சு, 3 மணி நேரமாக சுற்றிட்டு இருக்காங்க இந்த வீட்டை. நம்ம வீடியோக்கு தொடர்ந்து ஆதரவு அளிச்சுட்டு வர அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.
ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம்.